தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS, TTV Dinakaran ஆகியோர் விலகல். 2 நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக நிர்வாகிகளை அழைத்து அமித்ஷா திடீர் ஆலோசனை நடத்தியதன் பின்னணி என அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் பரபரப்பாக உள்ளது. இது போதாதென்று தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi Palaniswami பங்கேற்கும் கூட்டங்களை தவிர்ப்பது, டெல்லிக்கு தனியாக சென்று நிர்மலா சீதாராமனை சந்திப்பது என வெளிப்படையாக செயல்பட்டு வந்த அதிமுக மூத்த தலைவரான முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்று மனம் திறந்து பேசியுள்ளார். கட்சியை விட்டு வெளியே சென்றவர்களை மறப்போம், மன்னிப்போம் என்ற அடிப்படையில் அடுத்த 10 நாட்களுக்குள் மீண்டும் சேர்த்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று edappadi பழனிசாமியின் பெயரை கூட குறிப்பிடாமல் கெடு விதித்தார். மேலும் அதிமுக ஒருங்கிணைந்தால்தான் நான் முழுமையாக சுற்றுப்பயணம், தேர்தல் பணிகளில் இறங்கி பணியாற்றுவேன் என்றும் செங்கோட்டையன் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையனின் இத்தகைய கருத்தை ஆதரித்து அறிக்கை வெளியிட்டிருக்கும் சசிகலா, அதிமுக எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத பேரியக்கம் என்பதை கழக மூத்த முன்னோடியும் கழக சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் செங்கோட்டையன் நிரூபித்திருக்கிறார். பல்வேறு நெருக்கடியான காலகட்டங்களிலும் செங்கோட்டையன் உடனிருந்தவர். தனது உடம்பில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம்தான் என்பதை செங்கோட்டையன் நிரூபித்துள்ளார். கழகம் ஒன்றுபட செங்கோட்டையனின் கருத்துதான் இன்றைக்கு ஒவ்வொரு தொண்டர்களின் கருத்து, தமிழக மக்களின் கருத்தும் இதுதான். நானும் இதைத்தான் வலியுறுத்துகிறேன். செங்கோட்டையனை போன்ற உண்மையான தொண்டர்கள் இருக்கும் வரை திமுக என்ற தீய சக்தி எந்த விதத்தில் முயற்சி செய்தாலும் அவர்களின் தீய எண்ணம் ஈடாக ஈடேறாது. திமுகவின் சதி திட்டத்தை முறியடித்திட கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போன்றது. இதனை எந்த அணை போட்டும் யாராலும் தடுக்க முடியாது. எனவே திமுக என்ற தீய சக்தி நம் கழகம் ஒன்றுபட எப்படியெல்லாம் தடை போட்டு தடுத்தாலும் அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்கி கழகம் மீண்டும் அதே மிடுக்கோடும் செருக்கோடும் மிளிரும். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மக்கள் விரோத அரசு வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி. ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். தமிழகத்தில் அரசியல் கூட்டணி அனல் பறக்க ஆரம்பித்திருக்கிறது.